அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, வணக்கம். நேற்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பேசுபொருளாக மாதிரி இருக்கிறது. பத்திரிகைகளிலே தலைப்புச் செய்திகளாக வந்திருக்கின்றன. அந்த பேட்டியில் இந்த கட்சியினுடைய இப்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ், அது ராமதாஸனுடைய பையன், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவர் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறார். அந்த குற்றச்சாட்டுகளில் ஒன்றுன்னா, அவர் மந்திரி ஆக்கினதே தப்பு. முப்பத்தஞ்சு வயசில் மத்திய கேபினெட் அமைச்சராக மாற்றியது என்னுடைய பெரிய தவறு. அவர் இந்த அமைப்புக்கு தலைவராக இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர், எந்த அமைப்பு விதிமுறைகளையும் பின்பற்றுவது கிடையாது. அதே போல் யாரையும் பொதுக்குழு செயற்குழுவில் யாரையும் பேச விடுறது கிடையாது. கட்சி இன்றைக்கு வந்து சுக்குநூறாக உடைச்சிட்டாரு. நான் வந்து ஏடிஎம்கேயோட கூட்டு சேரணும்னு சொன்னேன், இவர் வந்து பா பிஜேபியோட கூட்டு சேரணும்னு போய் பேரம் பேசிட்டு வந்துட்டார். காலை பிடித்து அழுது பிஜேபியோட வந்து கூட்டு சேரணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தினார். எல்லாத்துக்கும் மேலே அவங்க அம்மா வந்து ஏதோ ஒரு யோசனை சொன்னாங்கிறது, அவங்க அம்மாவே பாட்டில் தூக்கி வீசி அடித்தார். த நல்ல வேளையாக அந்த பாட்டில் வந்து அவங்க மேலே படலை. இப்படி தன்னுடைய மகன் மீது, அந்த கட்சியினுடைய தலைவராக இருப்பவர் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகளை அவர் சொல்லியிருக்கிறார். அதுதான் இன்றைக்கு பெரிய பேசு பொருளாக, விவாத பொருளாக தொலைக்காட்சிகளிலே, யூடியூப்ல எல்லாம் வந்து விவாத பொருளாக மாறி இருக்குது. இதை பற்றி விவாதங்கள் பேசலாம் எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், இது குடும்ப அரசியல், அப்பாவுக்கும் மகனுக்கு இடையில் நடக்கக்கூடிய சண்டை. இதில் இந்த ரெண்டு சண்டையில் ராமதாஸுக்கு ஆதரவு அதிகமாக, அன்புமணிக்கு ஆதரவு அதிகமாக, இதில் பாஜகவினுடைய தலையீடு என்ன, இப்படி இதை சுற்றி தான் வந்து கிசு கிசு போல விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ரொம்ப மலிவான முறையில் தான் அந்த விவாதங்கள்லாம் இருக்கின்றன. ஒரு உருப்படியான விவாதம் என்னன்னு நான் ஒன்றும் கவனிக்கலை, என்னால் தெரிஞ்சுக்க முடியலை. ரெண்டாவது, இந்த அடுத்த வீட்டு விஷயத்தை பேசுகிறதுல இருக்கிற ஒரு சுகம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சுகத்தை தான் இந்த விவாதங்கள் அனுபவிக்கின்றனவே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான அல்லது அக்கறையுடன் கூடிய விவாதமாக எனக்கு வந்து தெரியல. இதை பற்றி இதை வந்து ஒரு ஒரு குடும்ப பிரச்சனையாகவோ அல்லது ஒரு கட்சியின் ஒரு தனிப்பட்ட கட்சியினுடைய பிரச்சனையாகவோ அல்லது ஒரு கட்சி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவருடைய வாரிசு பிரச்சனையாகவோ அப்படி சுருக்கி புரிந்து கொள்வதும் பேசுவதும் ஒன்று, அதாவது பிரச்சனையினுடைய சாரத்தை விட்டுவிட்டு போகின்ற ஒரு நிலை தான் அதில் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதனால் உண்மை அது அல்ல. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கின்ற இந்த பிரச்சனை என்பது ரொம்பவும் சீரியஸான, ரொம்பவும் கவலைப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை என்று எனக்கு படுகிறது. அதை பற்றி சில செய்திகளைத்தான் நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நண்பர்களே, இது ஒரு ஆபத்தான பிரச்சனையாக எனக்கு படுது.
இப்போ இந்த வாரிசு பிரச்சனை, அப்ப மகனுக்கு அடிதடி சண்டை என்பதெல்லாம் ஏதோ இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியிலே மட்டும் நடப்பதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். நீங்கள் கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அண்மை காலத்தில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் பார்த்தா தெரியும். அநேகமாக எல்லா கட்சிகளிலும் வாரிசு அரசியல், எல்லா கட்சிகளும் வாரிசுக்கும் நிறுவனர்களுக்கும் இடையிலான வந்து தகராறு, மோதல், அதிகார போட்டி. ஒரு காலத்தில் எப்படி மன்னர் ஆட்சி காலத்தில் வந்து அப்பனை கொண்டுட்டு ஆட்சிக்கு வர்றது, தம்பியை கொண்டு அண்ணனை கொண்டுட்டு ஆட்சிக்கு வர்றது என்பதெல்லாம் நடந்ததோ அதே பாணியில் தான் இன்றைக்கும் வந்து இந்த அதிகார போட்டி, யார் வந்து கட்சியை கட்டுப்படுத்துவது, யார் அதிகாரத்துக்கு வருவது என்கிற போட்டி இன்றைக்கும் அதே பாணியில் தான் இருக்குது. அதைத்தான் ரொம்ப ஆபத்தானது என்று நான் கருதுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் தெலுங்கானாவில் இருக்க பாரதிய பாரத ராஷ்டிர சமிதி பிஆர்எஸ் கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா, அந்த அம்மாவை வந்து சாராய கொள்கை வழக்கில் வந்து கைது செஞ்சு உள்ளர வச்சாங்க. அந்த அம்மா என்ன குற்றச்சாட்டு சொல்லுது, எங்கள் அப்பனை சுற்றி இருக்கிறவங்களாம் ரொம்ப தீய சக்தியாக இருக்கிறான், என் அண்ணன் வந்து ராமராவ், கேடி ராமராவ் வந்து பிஜேபியோட வந்து கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னான், நான் வந்து ஜெயிலில் இருந்தப்போ என்னை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலை, பிஜேபியோட கொண்டு போய் கட்சியை இணைக்கிறதுக்கு தான் அந்த முயற்சி பண்ணான். நாட்டில் இவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்பொழுது இவன் அமெரிக்காவில் போய் வந்து உல்லாசமாக வந்து நாட்களை வந்து கழித்தான் என்று அந்த அம்மா வந்து குற்றம் சாட்டியிருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சில மாதங்களுக்கு முன்னால், போன மாதம் தான் நினைக்கிறேன், வைகோ கட்சியில் வைகோ பையன் வை வைகோ பையன் துரை வைகோவுக்கும் அந்த கட்சியில் துணை பொதுச் செயலாளர்களோட மல்லை சத்யாவுக்கும் இடையில் அதிகார போட்டி. அது உடனே கோச்சிக்கிட்டு வந்து அவர் துரை வைகோ வந்து ராஜினாமா பண்ணார். அப்புறம் சமாதானம் பண்ணி என்ன பண்ணானுங்க. அப்போது இது இது எல்லா கட்சிகளிலும் இப்படி நடக்குது. நீங்கள் மமதா கட்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மமதா கல்யாணம் பண்ணிக்கல, வாரிசு இல்லை என்று சொன்னாலும் அவருடைய மா அண்ணன் மகனா யாராவது ஒருத்தனை தான் அடுத்த வாரிசு போல் அவர் வளர்க்கிறார், வந்து இப்போ அதிகாரத்தில் இருக்கிறான். அதே போல் மாயாவதி திருமணம் செய்து கொள்ளவில்லை, வாரிசு இல்லை என்று சொன்னாலும் அவருடைய நெருங்கிய உறவினர் ஒருவர் தான் கொஞ்ச நாள் கட்சியில் விட்டு நீக்கினாங்க, திருப்பி அவரே சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ கட்சியை விட்டு நீக்கினா கூட உடனடியாக தன்னுடைய வாரிசு கையில் கட்சியை ஒப்படைப்பது என்பதுதான் இன்றைக்கு எல்லா கட்சிகளிலுமே அது ஒரு நிரந்தரமான விதியாக மாறி போயிருக்கிறது. இப்போ திமுகவை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, வாரிசு கட்சி, குடும்ப அரசியல் என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அது நமக்கு தெரியும். அதே போல் மகாராஷ்டிராவில் சர சரத்பவார், பால் தாக்கரே, இந்த ரெண்டு குடும்பம் இவங்களுடைய வாரிசுகள். லாலு பிரசாத் யாதவ் பீகாரில், அதே போல் காஷ்மீரில் வந்து தேசிய ஜன மாநாட்டு கட்சி ஃபரூக் அப்துல்லா, ஒமர் அப்துல்லா, இப்படி எல்லா இடங்களிலும் இந்த வாரிசு என்பதுதான் இன்றைக்கு நீக்கமர நிறைந்திருக்கிறது. இதில் பிஜேபி ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. பிஜேபியில் பிஜேபியில் இருக்கக்கூடிய பல தலைவர்களுடைய பிள்ளைகள் வாரிசுகள் வந்து அடுத்தடுத்து வந்து பதவிக்கு வருகிறார்கள். பிஜேபியில் வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளிலுமே வாரிசு அரசியல் தான். ராஜ்நாத் சிங்கினுடைய மகன் வந்து உத்தரப்பிரதேசத்தில் எம்எல்ஏவாக இருக்கிறான். வந்து பியூஷ் கோயலோட அப்பா வந்து இப்போ அரசியலில் இருந்தவன் தான், அவனுடைய பிள்ளை தான். கிரண் ரிஜிஜுவோட அப்பா வந்து அரசியலில் இருந்தவன் தான், அவன் தான். தர்மேந்திர பிரதானோட அப்பா வந்து மந்திரியாக இருந்தவன் தான். இப்படி ப பாரதிய ஜனதா கட்சியும் கூட இந்த வாரிசு அரசியல், குடும்ப அரசியலிலிருந்து விலகிய கட்சி அல்ல என்பதற்கு ஏராளமான உதாரணங்கள் உண்டு. அதில் குடும்ப அரசியல், வாரிசு சண்டை என்பது அநேகமாக பெரும்பகுதி இல்லாத அமைப்புகள் எதுன்னு சொன்னால் கம்யூனிஸ்ட் அமைப்புகள்னு சொல்லலாம், இடதுசாரி அமைப்புகள் அல்லது மார்க்சிய லெனினிய அமைப்புகள். அதில் தான் வந்து அப்பா பிள்ளை வந்து சண்டை, வாரிசு. வாரிசுலாம் ஏன் இல்லைன்னு சொன்னால் சொத்து இல்லை, அவ்வளோதான். இப்போ சிபிஐ சிபிஎம் கூட ஓரளவுக்கு அங்கே இங்கேயும் சொத்து இருக்குது, மற்றவங்களுக்கு அதுவும் ஒன்றும் கிடையாது, ஏதோ இருந்துச்சுன்னா ரொம்ப குறைவு. அதனால் இடதுசாரி அமைப்புகள் தான் இந்த வாரிசு குடுமிப்பிடி சண்டை என்பது அநேகமாக இல்லாமல் இருக்கிறது என்பது தான் ஒரு ஒரு வேறுபட்ட நிலை. அப்போது இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் அமைப்பு அல்லாத எல்லா முதலாளித்துவ கட்சிகளுமே முழுக்க முழுக்க விதிவிலக்கு இல்லாமல் குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் என்ற அந்த தந்தை வழி ஆணாதிக்க சமூகத்தின் தொடர்ச்சியிலே தான் அந்த கட்சிகள் எல்லாம் செயல்படுகின்றன என்பதை நாம் இன்றைக்கு வெளிப்படையாக பார்க்கிறோம். ஏன் இந்த நிலை? ஏன் விதிவிலக்கு இல்லாமல் எல்லா கட்சிகளும் இப்படி குடும்ப அரசியலாகவும் வாரிசு அரசியலாகவும் மாறி போயிருக்கின்றன? ஏன் வேற யாரும் வர முடியலை? ஏன் இந்த நிலை என்பதைத்தான் நாம் ரொம்ப அக்கறையோடும் கவலையோடும் பரிசீலிக்க வேண்டியிருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அப்போ இதனுடைய வெளிப்பாடாக, இதனுடைய அடிப்படை பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், இது இந்திய சமூகம் இன்னைக்கும் ஒரு கீழான நிலையில் இருக்கிறது என்பதனுடைய வெளிப்பாடு தான் இது. இப்போது இந்தியாவை பொறுத்தவரை என்ன சொல்லிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்தியா வந்து உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, இரண்டாவது பெரிய ஜனநாயக நாடு. இப்போ மோடி அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறார் என்ன, உலகத்தை ஜனநாயக உலக ஜனநாயகத்தின் தாய் இந்தியா, ஜனநாயகத்தின் தாய் இந்தியா தான். இந்தியா என்கிற தாயிட்டே தான் ஜனநாயகத்தையே மற்ற நாடெல்லாம் கற்றுக்கிட்டாங்கிற மாதிரி இந்த ஆள் பேசிகிட்டு இருக்காங்க. இது அது போல் ஃப்ராடு வந்து உலகத்தில் எதுவுமே கிடையாது. உலகத்தில் ஜனநாயக பண்பு மிக மிக கீழான நிலையில் இருக்கக்கூடிய, ஜனநாயக பண்பின் சுவடு கூட தெரியாத நாடாக இன்றைக்கி இந்தியா இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு இந்த சிக்கல்களுக்கு ரொம்ப அடிப்படையான காரணம். அப்போது இதிலிருந்து தான் இந்த சிக்கல்களை நான் பரிசீலிக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். நண்பர்களே, இப்போ ராம்தாஸ் வந்து என்ன பேசுகிறாரு? அன்புமணிக்கு ராம்தாஸுக்கு ச சண்டை வந்தப்போ என்ன நடக்குது? இதை நான் உருவாக்கிய கட்சி, நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நடக்கிறதா இருந்தால் இரு, இல்லைன்னா போ. இதுதான் ராம்தாஸ் பேசுகிறது. ராம்தாஸ் மட்டுமா பேசுகிறாரு? சீமான் அதே தான் பேசுகிறான். இது நான் உருவாக்கின கட்சி, நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லை போ, நீ ஒன்றும் அவசியம் இல்லை என்று பேசுகிறார். இப்போ ராமதாசும் சீமானும் எப்படி பேசுகிறார்களோ அப்படித்தான் மற்றவர்கள் நடந்து கொள்கிறார்கள். சில கட்சிக்காரர்கள், சில கட்சி தலைவர்கள் அந்த மாதிரி பேசுறது இல்லையே தவிர நடந்துக்கிற முறைங்கிறது வந்து நான் உருவாக்கின கட்சி. இது அங்கே மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட மார்க்சிய லெனினிய அமைப்புகள்லேயும் கூட கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு வந்துருச்சு.
இந்த கட்சியை உருவாக்கியவர்கள் நாங்கள், பாடுபட்டு வளர்த்தவர்கள் நாங்கள், ஆனால் எங்களுக்கு கூடுதல் உரிமை இருக்கிறது என்பதை போல பேசுகிறார். இந்த பேச்சு இருக்க, இந்த பேச்சு தான் ரொம்ப ஆபத்தான பேச்சு, ஜனநாயகத்திற்கு விரோதமான ஒரு பேச்சு. யார் வேண்டுமானாலும் ஒரு கட்சியை அமைப்பை உருவாக்கலாம். அந்த அமைப்பு பொது வெளியிலே பொது மக்களுடைய அமைப்பாக மாறியதற்கு பிறகு அதை உருவாக்கியவர் என்பதற்காக தனி உரிமையை ஒரு ஜனநாயக அமைப்பில் எப்படி தனி உரிமையை கோர முடியும்? அப்படி உரிமை கோருவதே என்னன்னு சொன்னால் ஒரு ஆணாதிக்க தந்தை வழி சமூக மனோபாவம், நிலப்பிரபுத்துவ மனோபாவம் தான் அதுக்கு அடிப்படை. அது எல்லா இடங்கள்லையும் இருக்குது. நான் வந்து ஒரு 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 கட்சியை உருவாக்குகிறார், ஒரு நல்ல நோக்கத்துக்கு உருவாக்குகிறார் என்பதற்காக அவரை மதிக்கலாம். ஆனால் கட்சியை உருவாக்கினேன் என்பதற்காக எனக்கு சிறப்பு அதிகாரம் வேண்டும், தனி அதிகாரம் வேண்டும், அமைப்பினுடைய எந்த சட்டத்திட்ட விதிகளும் எனக்கு பொருந்தாது என்பது பேசுவதைப் போல ஜனநாயக விரோதமான பண்பு எதுவும் கிடையாது. அதான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ராமதாஸ், சீமான் எல்லோரும் அதைத்தான் பேசுகிறார்கள். அப்போது இதை வந்து எப்படி நம்ம வந்து பார்ப்பது? இப்போது தேர்தல் ஆணையத்தில் எல்லா கட்சியும் பதிவு பண்ணியிருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? கட்சிகள் ஜனநாயகத்தை பின்பற்ற வேண்டும், பொதுக்குழு செயற்குழு கூட்டணும், ஜனநாயகப்படி முடிவு எடுக்கணும், ஜனநாயகப்படி எடுக்கிற முடிவுக்கு அந்த அமைப்பில் இருக்கவங்க கட்டுப்படணும், இதையெல்லாம் உத்தரவாதப்படுத்துறது, கூட்டங்களை நடத்தணும்லாம் வந்து தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் கட்சித் தலைவர் என்னன்னு சொல்கிறாங்க? நான் உருவாக்குற கட்சி, நான் வைக்கிறதான் சட்டம்னு பேசுகிறான். அப்போது தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட சட்டத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜனநாயக நடைமுறைகளை கூட அவர்கள் வந்து கடைபிடிப்பதில்லை என்பதுதான் இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம். அப்போது இது வந்து நான் ஏற்கனவே சொன்னதை போல் எல்லா மட்டங்களிலும் இவர்கள் நிறு இந்த போக்கு வந்து நீடிக்கிறது. அப்போது இதில் முக்கியமாக என்னன்னு சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் என்ன சொன்னார்? நானோ என்னுடைய குடும்பத்தினரோ எந்த காலத்திலும் எந்த பதவிக்கும் நாங்கள் வரமாட்டோம் என்று சத்தியம் செய்தார். அப்படி வந்தால் வந்து முச்சந்தியில் விட்டு எங்களை வந்து செருப்பால் அடிங்க என்றெல்லாம் பேசினார். ஆனால் கடைசியில் அன்புமணி ராமதாஸை மந்திரியாக்குனார். அதுக்கு இப்போ இந்த பேட்டியில் என்ன சொல்கிறாரு? நான் வந்து அப்படி தான் ஒரு கொள்கை வச்சுருந்தேன், ஆனால் என் பையன் வந்து அன்புமணி என் காலை பிடிச்சிக்கிட்டு அழுகுறான், என் மருமக வந்து சௌமியா வந்து இன்னொரு பக்கம் காலை பிடிச்சிக்கிட்டு மாமா வந்து என் புருஷனை வந்து நீங்கள் வந்து ம மந்திரி ஆக்குங்க அப்படின்னு அழுகுறா, நான் வந்து வந்து வேறு வழி இல்லாமல் வந்து என் பையனை வந்து மந்திரி ஆக்கிட்டேன் என்று பச்சையாக வெளிப்படையாக பேட்டி கொடுக்குறாரு. நான் கேட்குறேன், இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இவ்வளவு பொதுக்குழு செயற்குழு விளக்கமாறு செருப்பெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த பொதுக்குழு செயற்குழு பொருளாளர் செயலாளர் இப்படியெல்லாம் பல பதவிகள் இருக்காங்க. எவனாவது ஒருத்தனாவது கேட்க மாட்டானா? ஒருத்தனாவது கேட்கறது துப்பு கிடையாதா? ஐயா, நம்ம கட்சியில் விதி இருக்குது, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னால் இந்த கட்சி பொதுக்குழுவோ செயற்குழுவோ அதற்கு உரிய வந்து அமைப்பை கூட்டி அந்த அமைப்பினுடைய முடிவின்படி தான் வந்து எதையும் நடைமுறைப்படுத்த முடியுமே தவிர, உன் மருமகளும் மகனும் கூப்பிட்டு கேட்குறாங்கிறதுக்காக எப்படி நீ மந்திரி பதவி கொடுக்குற, எப்படி உன்னுடைய வாக்குறுதியை மீறி வந்து மந்திரி சபையில் உன் பையனை கொண்டு போய் திணிக்கிற என்று கேட்பதற்கு அந்த கட்சியில் ஒருத்தனுக்கு கூட துப்பு இல்லைன்னா அந்த கட்சி எப்படி ஜனநாயகமாக இருக்கும்? அந்த கட்சி எப்படி மக்களுக்கு வந்து பாடுபடக்கூடிய நேர்மையான கட்சியாக இருக்கும்? அப்போ அது குடும்ப கட்சியாக தான் இருக்க முடியும். அப்போது ஒரு கட்சி ஜனநாயகமற்ற முறையில் செயல்படுகிறது என்று சொன்னால் அந்த கட்சியிலே பொறுப்பிலே இருக்கிறவனுக்கு குறைஞ்சபட்சம் ஜனநாயக உணர்வு இருக்கணும். அந்த ஜனநாயக உணர்வின் அடிப்படையில் நியாயத்தை கேட்பதற்கான வந்து துணிச்சல் இருக்கணும், கட்ஸ் இருக்கணும். அது எந்த கட்சியிலையும் இல்லைன்னு சொன்னால் அந்த கட்சியெல்லாம் உருப்படாமல் இப்படி தான் போகும். அப்படி உருப்படாமல் போகிறது மட்டும் இல்லை, இந்த கட்சிகள் இன்றைக்கு மேலும் மேலும் பிளவுபட்டு போகிறதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த ஜனநாயகம் அற்ற கட்சி தலைவர்கள், ஜனநாயகத்தை மதிக்காத தலைவர்கள், ஆணாதிக்க தந்தை வழி தந்தை ஆதிக்க மனோபாவம் கொண்டவர்கள், இவர்கள் இருப்பது மட்டுமல்ல, அப்படித்தான் அந்த கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள்லேருந்து மேல்மட்ட வந்து பொறுப்பாளர்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. அதனால தான் அந்த கட்சிகளெல்லாம் இப்படி இருக்கின்றன என்பதுதான் நாம் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். அப்போது ஜனநாயகம் என்பது என்ன? நாம் உருவாக்குகின்ற விதிக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்று சொன்னால் ஒரு கட்சி உருவாக்கி இருக்கிற சட்டத்திற்கும் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் உட்பட அத்தனை பேரும் சமமாக இருக்க வேண்டும். அதுதானே ஜனநாயகம். அப்போ அதை விட்டு விட்டு வந்து நான் வச்சதான் சட்டம்னு சொல்லி பேசுனா அது எப்படி இருக்கும்? அப்போ கட்சிகள் வந்து உடைவதற்கு காரணம், கட்சிகள் பிளவுபட்டு சுக்குநூறாக போவதற்கு காரணம் இந்த கட்சிக்குள்ளே ஜனநாயகம் இல்லாமையும் ஜனநாயக உணர்வுற்றவர்களாகவே ஜனநாயக உணர்வே இல்லாதவர்கள் தான் கட்சி பொறுப்பிலும் இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்பையெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய சொந்த ஆதாயத்தை விட்டுட்டு ஜனநாயகத்திற்காக நிற்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்ச்சி இல்லாதவர்களும் ஆதாய கண்ணோட்டம் இருப்பவர்களும் பிழைப்புவாதிகளும் கட்சிகள் முழுவதிலும் நிறைந்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த போக்குக்கு முக்கியமான காரணம் என்று நான் கருதுகிறேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், ராமதாஸே என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து நான் வந்து கட்சியில் வந்து எல்லாரையும் வந்து மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள், என் மேலே குறை இருந்துன்னா சொல்லுங்கள், சொல்கிறதுக்கு தயக்கமாக இருந்துச்சுன்னா எழுதி கொடுங்க அப்படின்லாம் கூட நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் என் பையன் என்ன பண்ணுறான்னா யாரும் பேசக்கூடாதுன்னு சட்டம் இது தடை விதிக்கிறான் என்று பேசுகிற வெக்கமே இல்லையா அவனுங்களுக்கு? உன் பையன் வந்து விதிக்கிறான், தே தம்பி இது வந்து கட்சி, கட்சியில் வந்து யாரும் பேசுவதற்கு சுதந்திரம் இருக்குது, நீ யாரையும் பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது என்று அந்த இடத்துல பையனை சொல்ல வேண்டியதானே, ஏன் இப்போ வெளியில் வந்து கத்துற நீ? அப்போது இந்த இவர்கள் வந்து தங்களை யோக்கியர்கள் போல ராமதாஸ் காட்டிக்கொள்வது இருக்கிறது இது மோசடி. ஆனால் மாற்று கருத்தை அங்கீகரித்து மதிப்பு, ஜனநாயகத்தினுடைய மிக அடிப்படையான கூறு என்னவென்று சொன்னால் மாற்று கருத்துக்களை அங்கீகரித்தது மட்டுமல்ல, மாற்று கருத்துக்களை மதிப்பது. அந்த பண்பு எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றும் இல்லாமல் போயிட்டுருக்கு.
நேருவை காங்கிரசினுடைய தலைவராக இருந்தவரும் கூட நேரு எனக்கு தெரிஞ்ச வரலாற்றில், இந்திய வரலாற்றில் அரசியல் கட்சி தலைவர்கள்ட்ட நேருவிடம் இருந்த அளவுக்கு ஜனநாயக பண்பு அதற்கு பிறகான தலைவர்களில் வேறு யாரிடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஒரு கால் வேறு பலரிடம் இருக்கும் இருந்திருக்க கூடும். எனக்கு தெரிஞ்ச அப்படி பிரபலமான தலைவர்களில் நேருக்கு இருந்தது மாதிரி இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், பாராளுமன்றத்திலே அண்ணா பேசுகின்ற போது அண்ணாவினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த நேரு அவர் மேலும் பேசுவதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய நேரத்தை அண்ணாவே எடுத்து, என் நேரத்தை நீங்கள் எடுத்துகிட்டு பேசுங்கன்னு சொல்லி நேரு சொன்னார் என்று சொல்லப்படுவது உண்டு. அது நடந்திருக்குது. அப்படி ஒரு மாற்று கருத்தை சொல்லுகிறார், அவர் சிறந்த கருத்தை பேசுகிறார் என்று சொன்னால் அவருக்கு உரிய நேரம் தரப்பட வேண்டும் என்று மதிக்கின்ற ஒரு பண்பு இருக்குது இல்லையா, அதுதான் வந்து சிறந்த ஜனநாயக பண்பு. அது நேருவிடம் இருந்தது. அதே போல் தமிழ்நாட்டு தலைவரை எடுத்துக்கொண்டால் அண்ணாவிடம் அந்த சிறந்த பண்பு இருந்தது. அண்ணா தன்னுடைய காலத்திலேயே தனக்கு கீழே இருந்த நெடுஞ்செழியனை வந்து பொதுச் செயலாளராக நியமித்தார். அப்படி தனக்கு கீழே இருந்த பலரையும் அவர் ஊக்கப்படுத்தினார். அவை இத்தகைய ஜனநாயக பண்புகள் இன்றைக்கு கட்சிகளிடம் இருக்கின்றனவா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் உண்மை. நான் வந்து நேருவையும் அண்ணாவையும் சொல்வதற்கு எனக்கு தெரிந்த உதாரணம் என்கிற முறையில் சொல்கிறேன். அது இல்லாமல் பலரும் இருந்திருக்க கூடும். அது அது இப்படி இருந்தால் அதை நாம் வந்து எப்போதும் பாராட்டுவோம். அப்போ இதுதான் வந்து ஒரு வெளிப்படையான நேர்மையான ஜனநாயக நெறிமுறைகள் இல்லை என்று சொன்னால் அங்கே என்ன நடக்கும் என்று சொன்னால், ஒரு சிலர் தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்கு ஒரு கும்பலை சேர்ப்பார்கள். கோஷ்டி கும்பல் மனோபாவம் வளரும், குறுங்குழுவாதம் பெருகும். குறுங்குழுவாதம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த அமைப்பினுடைய ஒற்றுமை சீர்குலைந்து சுக்குநூறாக உடையும் என்பதுதான் நாம் கண்டிருக்கின்ற வரலாறு. இதுதான் எல்லா இடங்களிலும் இப்போ நடந்துருக்குது. அப்போது மாற்று கருத்து சொல்பவர்களை மதித்து அதை காது கொடுத்து கேட்பது, அதில் சிறப்பான அம்சங்கள் இருந்தால் அதை எடுத்துக்கொள்வது, அதை ஆதரிப்பது என்கிற பண்பு இல்லாமல், நான் ஒரு கோஷ்டியாக நான் நாலு பேர் இருக்கிறேன், நாங்கள் நினைக்கிறது தான் நடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு எதிராக மாற்று கருத்து சொல்பவர்களை கீழ்த்தரமான முறையில் ஓரங்கட்டுவது, அதை ஒரு கோஷ்டி சேர்த்துக்கிட்டு பெரும்பான்மை என்கிற பெயரில் வந்து அதை வந்து இல்லாமல் செய்வது, இந்த போக்குகளெல்லாம் ரொம்பவும் ஆபத்தானவை. இதுதான் கட்சிகள் சீர்குலைந்து போவதற்கும் உடைவதற்கும் காரணமாக இருக்கின்றன என்று தான் நான் கருதுகிறேன். அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இது வந்து இந்த இந்த குறுங்குழுவாத போக்கு என்பது இன்றைக்கு மார்க்சிய லெனினிய இயக்கங்களையும் கொடுத்து பீடித்திருக்கின்ற மிகப்பெரிய நோயாக இப்போ மாறி போயிருக்கிறது. அப்போது இப்போ மாற்று கருத்துன்னு சொன்னால் அதை விவாதித்து போராடுவதற்கு பதில் தனியாக வெளியே வந்து நான் ஒரு கட்சி, இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சியாக இருப்பான் போல் இருக்கு. அப்போது சமூக ஊடகங்கள் அதுக்கு பெரிய வந்து வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றன. ஒரு கட்சின்னு அறிவிச்சிட்டு நான் ஒரு வீடியோ போட்டு நான் ஒரு கட்சியை நடத்தலாம் அந்த அளவுக்கு. அதே போல் வந்து அடிப்படையான கோட்பாட்டு விஷயங்களை மார்க்சிய லெனினிய இயக்கங்களே கூட இந்த குறுங்குழுவாத போக்குக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், இந்த அடிப்படையான அம்சங்கள் பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் என்கிற கோட்பாடு, ஜனநாயக மத்தியத்துவம் என்கிற கோட்பாடு. இந்த கோட்பாடுகளை மிக மிக கொச்சையாகத்தான் நம்முடைய நாட்டில் பல மார்க்சிய லெனினிய குழுக்களில் இருக்கக்கூடிய பலரும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அல்லது அவர்களுக்கு சரியாக புரிந்தாலும் கூட மற்றவர்களுக்கு போதிப்பதை வந்து தவறான முறையில் தான் அவர்கள் புரிய வைக்கிறார்கள், அதை சொல்லிக் கொடுக்கிறார்கள். பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் என்பதை நம்முடைய மார்க்சிய ஆசான்கள் வந்து ஏன் சொன்னார்கள், பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தின் வரலாற்று தேவை என்ன என்பதை பற்றிய புரிதல் எத்தனை பேருக்கு இருக்கிறது என்று நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அதே போல் ஜனநாயக மத்தியத்துவம் என்று பேசுகின்ற எல்லோருமே மத்தியத்துவத்தை பிரதானமாக பேசுகிறார்களே தவிர அதில் ஜனநாயகம்தான் பிரதானமானது என்பதை யாரும் பேசுவதில்லை. அப்போது இப்படி ஜனநாயக மத்தியத்துவம், பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் என்கிற கோட்பாட்டு அம்சங்களை கூட மிக மிக கொச்சையாக புரிந்து கொண்டு அதை தவறாக தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்கு பயன்படுத்துகின்ற போக்குகள் தான் இன்றைக்கு மார்க்சிய லெனினிய இடதுசாரி இயக்கங்களை கூட அது அதிகரித்து வருகிறது என்பதுதான் இன்றைக்கு ஏராளமான குழுக்கள் சிதைந்து உருவானதற்கு சேர்ந்து போனதற்கு காரணம். இப்போ தமிழ்நாட்டில் ஏ எம் கோதண்டராமன் தலைமையில் இயங்கிய ஒரு காலத்தில் வலுவான அமைப்பு என்று கருதப்பட்ட ஒரு அமைப்பு இன்றைக்கி சுக்குநூறாக போய் அடையாளம் தெரியாமல் அழிந்து போய்விட்டது. அதுபோல் பல அமைப்புகளை நாம் சொல்ல முடியும். அது இப்போது நம்முடைய விவாத பொருள் அல்ல, அது வேறொரு கட்டத்தில் பேசலாம். அப்போது இந்த நாட்டில் கட்சிகளே ஜனநாயகத்தன்மை இல்லாத கட்சிகளாக, ஆணாதிக்க பிற்போக்கு நிலப்பிரபுத்துவ தன்மை கொண்ட அதிகாரத்தன்மை கொண்ட கட்சிகளாக இருக்குமானால், ஜனநாயகத்தை சட்டத்தின் ஆட்சியை மாட்சியை மதிக்காத கட்சிகளாக இருந்தால் சமூகம் எப்படி ஜனநாயகமாக இருக்கும்? அப்போ அரசியல் கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் இடதுசாரிகளும் அவர்கள் தங்களை முழுமையான ஜனநாயகவாதிகளாக மாற்றிக்கொண்டு ஜனநாயக பண்பாடுகளை மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தால்தான் வந்து அந்த ஜனநாயக பண்பு சமூகத்தில் வளரும். இப்போ தந்தை பெரியார் வந்து தம தமிழ்நாட்டில் மிக நீண்ட காலம் வந்து பகுத்தறிவை பிரச்சாரம் செய்தார், சுயமரியாதை பிரச்சாரம் செய்தார். அதனுடைய விளைவு சமூகம் மற்ற எல்லா மாநிலங்களோட தமிழ்நாடு வந்து ஒரு சுயமரியாதை உணர்வு மிக்க மாநிலமாக இருக்கிறது என்று சொன்னால் அதை மக்கள் மத்தியில் கொண்டுட்டு போனார். அப்படி நாம் எத்தனை பேர் அதை செய்கிறோம்? அப்போ தமிழ்நாடு வேறுபட்டிருப்பதற்கு அந்த நீண்ட மக்கள் மக்களை ஜனநாயக மக்கள் மத்தியிலே பகுத்தறிவு உணர்வையும் சுயமரியாதை உணர்வையும் ஊட்டியது தான் தமிழ்நாடு வந்து வேறுபட்டிருப்பதற்கு அடிப்படையான காரணம். அப்படி நாம் யாரோ எந்த கட்சிகளாவோ ஜனநாயக நடைமுறைகளை ஜனநாயக பண்புகளை மக்கள் மத்தியில் விதைக்கிறார்களா, நடைமுறையில் இதை பயன்படுத்துகிறார்களா என்று சொன்னால் இல்லை. அப்போது ஜனநாயகவாதிகள், அறிவுஜீவிகள், அறிஞர்கள், ஜனநாயக சக்திகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள், அரசியல் இயக்கங்கள், ஜனநாயக இயக்கங்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற இயக்கங்கள், இவர்கள் ஜனநாயகத்தை புறந்தள்ளினால், இவர்கள் ஜனநாயகத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கவில்லை என்று சொன்னால் இந்த சமூகம் ஜனநாயகமயம் ஆகாது. அப்படி ஜனநாயகமயம் ஆகாத ஒரு சமூகத்தில் மோடி போன்ற ஆக கீழான மோசமான பாசிஸ்டுகள் தான் அதிகாரத்திற்கு வருவார்கள் என்பதைத்தான் நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை எத்தனை பேர் உணரப்போகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கின்ற சண்டை என்பது ஒரு கட்சியினுடைய சண்டை அல்ல, மாறாக இந்த சமூகத்தில் பிடித்திருக்கிற சீழ் பிடித்திருக்கிற நோயின் அறிகுறி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.